வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நேற்று சென்றிருந்த போது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு ராணுவத்தினரால் அவருக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கிகளில் கைத்துப்பாக்கி ஒன்று இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வெலிவேரியவில் கால்வாய் ஒன்றுக்கருகில் உள்ள காட்டுப்பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் மாக்கந்துரே மதுஷ் வழங்கிய தகவலுக்கு அமையவே குறித்த இடத்தில் இருந்து துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் ஆட்கொலை விசாரணை பிரிவினால் மேற்கொள்ளப்பட்ட விரிவான விசாரணையின் பின்னரே டக்ளஸ் தேவானந்தா நேற்று கைது செய்யப்பட்டார்.
மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தோடும் அதற்கு முந்தைய அரசாங்கங்களோடும் பின்னர் கோட்டாபய அரசாங்கத்தோடும் நீண்ட காலமாக செயல்பட்டு வந்த அந்த அரசாங்கத்தினுடைய துணை இராணுவ குழுவாக செயல்பட்ட இபிடிபி அமைப்பினுடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இந்த யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகளுக்கு பிற்பாடு கைது செய்யப்பட்டிருப்பதாக நேற்றைய தினம் ஒரு செய்தியை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். போதை உலகத்தினுடைய மன்னனாக இருக்கக்கூடிய மதுஸ் என்பவருக்கு இந்த கைது இந்த இந்த சம்பவமானது இந்த கைதின் மூலம் வெளிப்பட்டிருக்கிற சம்பவமானது பல்வேறுபட்ட கேள்விகளை எழுப்புகின்றது. டக்ளஸ் சிவானந்தாவினுடைய ஆயுதம் எப்படி மகேந்திர மதுசிடம் சென்றது, இதை டக்ளஸ் சிவானந்தா அவரிடம் கொடுத்தாரா? அப்படி என்று சொல்லி சொன்னால் அந்த போதைப் பொருள் கும்பலுக்கு கும்பலை வழிநடத்துகின்ற ஒரு தலைவராக டக்ளஸ் சிவானந்தா செயல்பட்டாரா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி எங்கள் மத்தியிலே மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது. இந்த டக்ளஸ் சிவானந்தாவுக்கு எதிராக மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலும் ஜனாதிபதி ஆணைக்குழுவிலும் மற்றும் ஐநா மனித உரிமைகள் பேரவையிலும் இந்த டக்ளஸுக்கு எதிராகவும் இபிடிபிக்கு எதிராகவும் ஆட்கடத்தல் தொடர்பான பல்வேறுபட்ட முறைப்பாடுகள் இருக்கின்றன.
இதெல்லாம் சட்டத்தின் வேலை, எங்கட வேலை இல்லை. உங்களுக்கெல்லாம் ஆசை இருக்கலாம், உங்களுக்கெல்லாம் தெரியும் இவன் கொலைகாரன் கொள்ளைக்காரன் தெரியும் எங்களுக்கு. எங்களோட மக்களை கடத்தினவர்கள், என்ன மக்களை மறைத்திருந்தவர்கள், வெள்ள வேலை கடத்தியவர்கள் என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனா நமக்கு தெரியும், நமக்கு அதாவது ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படுகின்ற பொழுது சட்ட ரீதியான நடவடிக்கை. அப்ப அவ்வாறான நடவடிக்கைகள் இன்றைக்கு ஆரம்பமாயிருக்கு. யாழ்ப்பாணத்துல வந்து மறந்துடாங்க, கிளிநொச்சிக்கும் வரப்போகுது நாளைக்கு நாளைக்கு கிளிநொச்சியிலையும் இருக்கிறார்கள். என்ன நாங்க இன்றைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நானும் ஒரு கேபினட் அமைச்சர் தான். இதுக்கு முன்னுக்கு இந்த இடத்துல கேபினட் அமைச்சர் வந்தது எப்படி வந்திருப்பாரு? எத்தனை போலீஸ்காரன் இருப்பா வெளியில, எத்தனை பாதுகாப்பு இருப்பானுங்க, எத்தனை வாகனங்கள் இருக்கும். நாங்க இன்னைக்கு எப்படி வந்திருக்கோம்? ஏன் நாங்க எப்படி வந்திருக்கிறோம்? அப்ப அதனால வேண்டி அதனால வேண்டி நாங்க சொன்னோம், இந்த நாட்டு அரசியல் ரீதியான கலாச்சாரத்தை மாற்றம். மேட்டு குடிகளுக்கு மாத்திரம், பெரிய பணக்காரர்களுக்கு மாத்திரம், என்ன நிலச்சுவாந்தர்களுக்கு மாத்திரம் சொந்தமாக இருந்த அரசியலை கீழே கொண்டு வந்திருக்கும். அதுதான் உங்களோட அரசியல். நாளைக்கு நீங்க எல்லாமே இதற்காக தோள் கொடுக்கும் முன்வரவும். அந்த வகையில் நாளை தொடர்கின்றன இந்த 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 கைது படலம் எல்லா பிரதேசங்களுக்கும் சட்டம் சரிவர செயற்படும்.